திமுக எம்பிக்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். விவரங்களோடு நிகழ்ச்சியுடைய சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், இந்த ஆலோசனையுடைய முக்கியத்துவம் என்ன?
திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் ஏறக்குறைய ஒரு மணி நேரத்துக்கு மேலாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மக்களவை மற்றும் மாநிலங்களவையுடைய உறுப்பினர்கள், திமுக உறுப்பினர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். திமுகவுடைய பொதுச் செயலர் துரைமுருகன், நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி மற்றும் டி ஆர் பாலு உள்ளிட்ட மூத்த தலைவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து இருபத்தி ஒன்றாம் தேதி நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்க உள்ள நிலையில கூட்டத்தொடரில் திமுக உறுப்பினர்களுடைய செயல்பாடு எவ்வாறு இருக்க வேண்டும், குறிப்பாக இந்த கூட்டத்தொடரில் மத்திய அரசு பல புதிய மசோதாக்களை கொண்டு வர திட்டமிட்டிருக்கிறது. அந்த மசோதாக்களில் திமுக உடைய நிலைப்பாடு என்ன, தமிழக எம்பிக்களோடு சேர்ந்து திமுகவுடைய மற்ற எம்பிக்களும் எந்தெந்த பிரச்சனைகளை நாடாளுமன்றத்தில் எழுப்புவது, எந்தெந்த விவாதங்களில் எப்படி பேசுவது உள்ளிட்ட முக்கியமான ஆலோசனைகளை முதலமைச்சர் இந்த கூட்டத்தில் வழங்க இருக்கிறார். தொடர்ந்து வாக்காளர் திருத்த மசோதா உள்ளிட்ட மசோதாக்களையும் மத்திய அரசு இந்த கூட்டத்தொடரில் கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கக்கூடிய நிலையில அந்த அது போன்ற விவாதங்களில் எப்படி பங்கேற்பது உள்ளிட்டவைகளும், தமிழகத்திற்கு நிதி பகிர்வு குறித்து தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் பிரச்சனைகளை எழுப்பி வரக்கூடிய நிலையில் தற்போது இருக்கக்கூடிய நிதி பற்ற பற்றாக்குறை மற்றும் நிதி பாக்கி உள்ளிட்டவைகளை குறித்தெல்லாம் திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அந்தந்த தொகுதி சார்ந்த பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேச வேண்டும் என்ற ஒரு முக்கியமான அறிவுறுத்தலையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த கூட்டத்தில் வழங்கியிருப்பதாக தகவல் வெளியாகிறது.
நன்றி கோகுல்.